வெளிச்சமாவே அவர் வந்தாரு. சொல்றாரு, நான் உன் உள்ளத்துக்குள்ள வந்தேன்னா உன் மனதே வெளிச்சமாகும், உன் வாழ்க்கையே வெளிச்சமாகும், உன்னை இருளில் விட மாட்டேன்.
ஆமென். இல்லப்பா.
இருளில் நடமாடுறதுக்காக தேவன் மனித சாயல் எடுத்தது இருள நடமாடுறதுக்காகவா? என்னப்பா கடவுள் என்னப்பா மனுஷ சாயலை எடுத்தாரு? நம்ப முடியாது. கடவுள் மனித சாயல் எடுத்தாருன்னு சொன்னா அது பெரிய ஒரு விந்தை, அது நடக்காது. கடவுள் கடவுள் மாதிரி தான் இருப்பாரு. அப்படிதான் இருந்தாரு. பிதா அப்படியே தான் இருந்தாரு. அவர் இறங்கி வரல, தன் தத்துருவமாக, தன் ரூபமாக, தன் சாயலாக, தனக்குள் இருக்கிற தனது வலது பாரசத்தில் இருக்கிற தன்னுடைய ஒரே பேரான குமாரனை பூமிக்கு அனுப்பினார். அவரே குமாரனாக பூமிக்கு வந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவை பார்க்கும்போதே அவருக்குள்ள பிதா இருந்தார். குமாரனை பார்க்கும்போதே பிதாவே அவருக்குள்ள இருந்தார். அதனால்தான் இயேசு பிறரை மன்னிச்சார். அந்த குமாரனிடத்துல என்ன இருந்துச்சு? தேவ சாயல் அப்படியே இருந்தது. அந்த குமாரனை இருக்கிற சாயலே நம்மளுக்குள்ளே வரணும் தான் அவர் பூமிக்கு வந்தாரு.